இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான 100 வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். பாரதியார் தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் எத்தனை கடல்கள் சூழ்ந்த நிலப்பகுதியில் தமிழ் பரவ வேண்டும் என்று வாழ்த்துகின்றார்? 7 கடல். பாரதியார் தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் எத்தனை கடல்கள் சூழ்ந்த நிலப்பகுதியில் தமிழ் பரவ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்? 7 கடல்கள். தமிழ் கல்வெட்டுகள் கீழ்கண்ட எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கிமு 3. தமிழ் கல்வெட்டுகள் கீழ்கண்ட எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கிமு 3. நீலகேசி கூறும் நோயினுடைய வகைகள் மொத்தம் எத்தனை? 3. நீலகேசி கூறும் நோயினுடைய வகைகள் மொத்தம் 3. வள்ளி படித்தனள் என்பது எவ்வகை எச்சம்? முற்றெச்சம். வள்ளி படித்தனள் என்பது எவ்வகை எச்சம்? முற்றெச்சம். புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகொம்பு போன்றது எது? அறிவியல். புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுகொம்பு போன்றது எது? அறிவியல். திருக்கேதாரம் பாடலில் பொன் வண்ண நீர்நிலைகளை எது போன்ற நீர்த்திவளைகள் வாரி இறைப்பதாக புலவர் குறிப்பிடுகின்றார்? வைரம் போன்ற நீர்த்திவளைகள். திருக்கேதாரம் பாடலில் பொன்வண்ண நீர்நிலைகளை எது போன்ற நீர்த்திவளைகள் வாரி இறைப்பதாக புலவர் குறிப்பிடுகின்றார்? வைரம் போன்ற நீர்த்திவளைகள். கலித்தொகையிலுள்ள பிரிவுகள் மொத்தம் எத்தனை? 5. அதாவது குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தல்களி, பாலைக்களி என்ற 5 வகை பிரிவுகளை கொண்டதுதான் கலித்தொகை. அரசரை அவருடைய எது காப்பாற்றும்? குற்றமற்ற ஆட்சிதான் காப்பாற்றும். அரசரை அவருடைய குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். நாடகக்கலை என்பதில் இடம்பெற்றுள்ள விகாரங்கள் எவை? முதலில் கெடுதல், அதுக்கப்புறம் தோன்றல். நாடகக்கலையை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா நாடகம் குட்டல் கலை என்று பிரிக்கலாம். ஈறுபோதல், அதாவது ஈறுபோதல் இதில் வராது. கெடுதல் என்ற விகாரத்தின் அடிப்படையில் இம் கெட்டு இக் என்ற புதிய எழுத்து தோன்றுகிறது. அதனால் இம் கெட்டு புதிய எழுத்தான இக்கு தோன்றுவதன் காரணமாக இது கெடுதல் தோன்றல் விகாரங்கள். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையதாக அயோத்திதாசர் கூறுவது எது? மழை. மக்களுடைய ஒழுக்கத்துடன் தொடர்புடையதாக அயோத்திதாசர் கூறுவது மழை. கீழ்கண்டவற்றுள் பாரதியாரினுடைய உரைநடை நூல் எது? தராசு. கீழ்கண்டவற்றுள் பாரதியாரினுடைய உரைநடை நூல் தராசு. மகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழிகளினுடைய எண்ணிக்கை மொத்தம் 6. மகர வரிசையில் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் மொத்த எண்ணிக்கை 6. மா, மீ, மு, மே, my, மோ. இந்த 6 எழுத்துக்களும் மகர வரிசையில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்களாகும்.
உவசமம் என்ற சொல்லினுடைய பொருளானது அடங்கி இருத்தல். உவசமம் என்றால் அடங்கி இருத்தல் என்று பொருள். குறிப்பு வினையெச்சம் எதனை வெளிப்படையாக காட்டாது? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது, குறிப்பால் தான் காட்டும். பெண்ணின் பெருமை என்ற நூலினுடைய ஆசிரியர் திருவி கல்யாண சுந்தரனார். பெண்ணின் பெருமை என்ற நூலின் ஆசிரியர் திருவிகா என்ற திருவி கல்யாண சுந்தரனார். திருக்கேதாரம் பாடலில் மணிகளை வாரி வீசுவதாக புலவர் குறிப்பிடுவது யானை. திருக்கேதாரம் பாடலில் மணிகளை வாரி வீசுவதாக புலவர் குறிப்பிடுவது யானை. மூங்கில்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? 3 வகை மூங்கில்கள் காணப்படுகின்றன. மூங்கில்களினுடைய மொத்த வகைகள் 3. யானர் தாக அவன் அகன்றலை நாடே என்ற பாடலடி குறிப்பிடுகின்ற நாடு எது? சேர நாடு. யானர் தாக அவன் அகன்றலை நாடே பாடலடி குறிப்பிடுகின்ற நாடு சேர நாடு. ஜெயங்கொண்டார் எந்த மன்னனினுடைய அவையில் புலவராக இருந்தார்? முதலாம் குலோத்துங்க சோழன். ஜெயங்கொண்டார் குலோத்துங்க சோழன், முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவையில் புலவராக இருந்தார். புதுமை பித்தனின் மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மணிக்கொடி. புதுமை பித்தனின் மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மணிக்கொடி. முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே என தமிழை போற்றியவர் யார்? அரங்கன். முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே என தமிழ் மொழியை போற்றியவர் அரங்கன். இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் பிறக்கின்ற இடம் கழுத்து. வல்லின எழுத்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின எழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. நீலகேசி எத்தனை சருக்கங்களை கொண்டது? 10 சருக்கங்களை கொண்டது. நீலகேசி 10 சருக்கங்களை கொண்டது. குமரகுருபரனினுடைய காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு. குமரகுருபரர் கிபி 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். பல்துறை கல்வி என்ற உரைநடை பகுதி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இளமை விருந்து. பல்துறை கல்வி என்ற உரைநடை பகுதி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இளமை விருந்து. நம்பியாரூரர் என்ற சிறப்பு பெயரினை கொண்டவர் சுந்தரர். நம்பியாரூரர் என்ற சிறப்பு பெயரினை கொண்டவர் சுந்தரர். குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுத்தப்படுகின்ற பாய் தடுக்குப்பாய். குழந்தைகளை படுக்க வைக்க பயன்படுத்துகின்ற பாய் தடுக்குப்பாய். ஓதை என்ற சொல்லினுடைய பொருள் ஓசை. ஓதை என்ற சொல்லின் பொருள் ஓசை. கலிங்கத்து பரணியில் உள்ள தாளிசைகளினுடைய எண்ணிக்கை 599 தாளிசைகள். கலிங்கத்து பரணியில் 599 தாளிசைகள் உள்ளன.
யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 3 வகையாக பிரிக்கலாம். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள், ஒற்றெழுத்துக்கள். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 3 வகையாக பிரிக்கலாம். எழுத்திலக்கணத்தின்படி எழுத்துக்களை 2 வகையாக பிரிக்கலாம். ஆனால் யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை 3 வகையாக பிரிக்கலாம். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. ஓடை கீழ்கண்ட யார் வெட்கப்படுமாறு ஓடி உழைப்பை தருவதாக வாணிதாசன் குறிப்பிடுகின்றார்? இரக்கம் இல்லாதவர். ஓடை கீழ்கண்ட யார் வெட்கப்படுமாறு ஓடி உழைப்பை தருவதாக வாணிதாசன் குறிப்பிடுகின்றார்? இரக்கம் இல்லாதவர். வருமுன் காப்போம் என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மலரும் மாலையும். வருமுன் காப்போம் என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மலரும் மாலையும். நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 102. நீதிநெறி விளக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 102. கீழ்கண்டவர்களுள் யார் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர்? குப்புசாமி. கீழ்கண்டவர்களில் யார் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியவர்? குப்புசாமி. தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. பாய்கள் பாய்மர கப்பலில் பயன்படுத்தப்பட்ட செய்தியை கூறும் நூல் புறநானூறு. பாய்கள் பாய்மர கப்பலில் பயன்படுத்தப்பட்ட செய்தியை கூறும் நூல் புறநானூறு. மூவேந்தர்களுள் சேரரை முதன்மையாக வைத்து கூறுகின்ற நூல் எது? தொல்காப்பியம். மூவேந்தர்களுள் சேரர்களை என முன்வைத்து கூறுகின்ற நூல் தொல்காப்பியம். விடுதலை திருநாள் என்ற கவிதை இடம்பெற்றுள்ள நூல் கோடையும் வசந்தமும். விடுதலை திருநாள் என்ற கவிதை இடம்பெற்றுள்ள நூல் கோடையும் வசந்தமும். கலிப்பாவினுடைய ஓசை துள்ளல் ஓசை. வெண்பாவினுடைய ஓசை செப்பல் ஓசை. ஆசிரியப்பாவினுடைய ஓசை அகவல் ஓசை. கலிப்பாவினுடைய ஓசை துள்ளல் ஓசை. தொல்காப்பியர் எத்தனை வகை பொருட்களால் உலகம் உருவானது என்கின்றார்? 5 வகை பொருட்களால். அதாவது பஞ்சபூதங்கள் நிலம், நீர், தீ, வளி, வெளி என்ற 5 வகை பொருட்களால் உலகம் உருவானது என்கின்றார். சுகுவாமிஷ் பழங்குடியினர் தமது சகோதரிகளாக எதனை கருதுகின்றனர்? மலர்களை. சுகுவாமிஷ் பழங்குடியினர் தமது சகோதரிகளாக எதனை கருதுகின்றனர்? மலர்களை. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? தாவரங்களை. மருத்துவத்திற்கு மனிதர்கள் தொடக்க காலத்தில் தாவரங்களை பயன்படுத்தினர்.
கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் இது நீதிநெறி விளக்கத்தின் எத்தனாவது பாடல்? 13வது பாடல். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் இது நீதிநெறி விளக்கத்தின் 13வது பாடல். ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் உள்ள சொல்லுருபு கொண்டு. ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இதில் உள்ள சொல்லுருபு கொண்டு. சுந்தரரின் தேவார பாடல்கள் எத்தனாவது திருமுறையாக காணப்படுகின்றது? 7வது திருமுறையாக. சுந்தரரின் தேவார பாடல்கள் எத்தனாவது திருமுறையாக உள்ளது? 7வது திருமுறை. பிரம்பு என்பது எவ்வகை தாவரம்? கொடி வகை தாவரம். பிரம்பு என்பது கொடி வகை தாவரம். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலில் கொங்கு மண்டலத்தின் தெற்கு எல்லை பழனிமலை. கொங்கு மண்டல சதகம் என்ற நூலில் கொங்கு மண்டலத்தின் தெற்கு எல்லை பழனிமலை. மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தியவர் எம்ஜிஆர். மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தியவர் எம்ஜி ராமச்சந்திரன். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி பிறிது மொழிதல் அணி. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி பிறிது மொழிதல் அணி. இனி இதை பார்ட் 2 வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.